நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு மீடியா என்கிற யூடியூப் சேனலை நடத்தக்கூடிய savukku shankar என்பவர் சென்னை காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. savukku shankar இன்னைக்கு காலையில ஒரு 5:30 மணிக்கெல்லாம் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சமூக வலைதளங்களில் வந்து கொண்டிருந்தது. அவரை என்ன விசாரிச்சு பார்த்தா கைது செய்யப்படலை. அவரை கைது செய்வதற்கு காவல்துறை அவருடைய பல்லாவரம் அவர் தங்கியிருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. கதவை திறக்கலை. 5:30 மணிலேருந்து காவல்துறை கேட்டுட்டு இருக்காங்க, பெல் அடிக்கிறாங்க. அப்போ ஒரு 7 மணி 7:30 மணி வாக்கில் ரெண்டு பேரும் சவுக்கு சங்கரும் அவரோடு பணி செய்யக்கூடிய மாலதி என்பவரும் தனித்தனியாக காணொலி வெளியிடுறாங்க. இந்த மாதிரி சாரை கைது பண்ண வந்துட்டாங்கன்னு சொல்லி மாலதியும் சவுக்கு என்னை கைது பண்ண காவல்துறை நிற்கிறாங்கன்னு சொல்லி இதுதான் எங்களோட கடைசி வீடியோவாக இருக்கும், கைது செய்யப்படுறாங்க, என்ன எதுக்குன்னு தெரியல, வீட்டு வாசல் நிற்கிறாங்க, நாங்கள் வழக்கறிஞருக்காக காத்திருக்கோம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே வீடியோ வெளியிடுறாங்க. அதற்கு பிறகு காவல்துறை காத்து கொண்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 12 மணி ஆகிருது. அவருடைய வழக்கறிஞர் வராரு. வழக்கறிஞர் வந்த பிறகு சம்மன் கொடுக்கணும், இந்த 41 இயர் சம்மன் மாதிரி சம்மன் கொடுக்கணும் அப்படின்னாங்க. இல்லை சம்மன் இல்லை சார், நாங்கள் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம், ஏற்கனவே பல முறை அவருக்கு சம்மன் இந்த வழக்கில் அனுப்பிச்சாச்சு, அவர் சம்மனுக்கு ஆஜர் ஆகலை, அதனால அரெஸ்ட் தான் நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி காவல்துறை சொல்றாங்க. அவருடைய வழக்கறிஞர் வந்த பிறகும் அவர் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரல. காவல்துறை வேற வழியே இல்லாம தீயணைப்பு வாகனம், ஆம்புலன்ஸ், சகல வசதியோட அந்த அப்பார்ட்மெண்ட்ல போயிட்டு அடுத்தடுத்த பணிகளை இறங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இடி ரெய்டு அடிக்கும் போது பூட்டி இருந்த பீரோவை உடைக்க கடப்பாரை தூக்கிட்டு போவாங்க. நிறைய அமைச்சர்கள் வீட்டில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். முதல் முறையாக காவல்துறை கைது செய்வதற்கு கடப்பாரை தூக்கிட்டு போறாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள பூட்டிட்டு உட்கார்ந்துருக்காப்புல. வீட்டுக்குள்ள பூட்டிட்டு உட்கார்ந்துருக்கும் போது வேற வழி இல்லையே, கடப்பாறையை கொண்டு வந்து அப்பார்ட்மெண்ட்டுடைய கதவுகளை உடைச்சி காவல்துறை உள்ள போகுது. உள்ள போனா savukku shankar எதுவுமே தெரியாது, அப்பதான் காவல்துறை வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்காப்புல. நம்ம தப்பு செஞ்சிருக்கோம், தப்பு செய்யல, காவல்துறை அநியாயமா கைது செய்து நியாயமா கைது செய்து ஏதோ ஒன்று இருக்கட்டும், நீதிமன்றத்துல நம்ம யாரு அப்படிங்கிறது நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா காவல்துறை நம்ம வீட்டுக்குள்ள வரும் பொழுது கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்க வேண்டிய அவசியமும் தேவை இருக்கு. மடியில கணம் இல்லாதவனுக்கு வழியில பயம் இல்லை. savukku shankar உண்மையில எந்த தப்புமே செய்யல, ரொம்ப நியாயமானு, நீதிமானு, நேர்மையின் பக்கம் நிற்கக்கூடியவர், அறத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்னா காவல்துறை வந்தோடனே கதவை திறந்து என்னங்க வழக்கு, என்ன பிரச்சனை, என் வழக்கறிஞர் பேசிக்கோங்க, இல்லை நீதிமன்றத்துக்கு வாங்க, நீதிமன்றத்தில் நான் முறையிடுறேன், ரிமாண்ட் பண்றீங்களா, நான் நீதிமன்றத்தில் பாத்துக்கிறேன், சட்டத்தின்படி பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே போகணும்.
உண்மையிலேயே இந்த சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள், குறைந்தபட்ச ஜனநாயகத்தை பின்பற்றக்கூடியவர்கள் காவல்துறை கைது செய்யும் பொழுது முழக்கம் போடுறது, காவல்துறை கைது செய்யும் பொழுது என்னை கைது பண்ணிட்டாங்க என்னை கைது பண்ணிட்டாங்கன்னு கத்துறது, காவல்துறை கைது செய்யும் போது இந்த அடக்குமுறையை விட்டு, இது காவல்துறை வரும்போது யார்கிட்ட சொல்றீங்க நீங்க? ஊடகத்துக்கு தெரியும், அது பேசும் பொருளாக மாறும். கைது செய்ய வர்ற தருணத்துல கூட 2 வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போறாப்புல. இதுக்கு பேர் என்ன? விளம்பரம். இதை வச்சியும் தனக்கு ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லை.
உட்பட எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. என்னை கைது செய்த பிறகு என்னுடைய போன் கிடைக்கலன்றதுக்காக இவ்வளவு நேரம் புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனர்.
சார் கொஞ்சம் வழி விடுங்க.
மொத்தத்துக்கும் காரணம் கையாலாகாத திமுக அரசு.
இப்போ சவுக்கு சங்கர் வந்து பரந்தூர் விமான நிலைய மக்களுக்காக போராடி, விமான நிலையத்தை எதிர்க்கக்கூடிய மக்களுக்காக போராடி காவல்துறை கைது பண்ணியிருக்குன்னா அந்த கைது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு முழுக்க கனிம வள கொள்ளைகள், கல்குவாரி முறைகேடு, ஆற்று மணல் முறைகேடு நடக்கிறது. இதை கண்டிச்சு நான் பேசினேன், இதனால இந்த காவல்துறை வழக்கு போட்டுச்சு அப்படின்னா அது அந்த கைது கண்டிக்கத்தக்கது. I support Savukku Shankar, release Savukku Shankar அப்படின்னு ஹேஷ்டாக் போடலாம். சவுக்கு ஒரு போராளி அப்படின்னு பேசலாம். இல்ல ஒரு குறிப்பிட்ட அமைச்சருடைய ஊழலை வெளிக்கொண்டு வந்தாருங்க, அதனால அந்த அமைச்சர் புகார் கொடுத்து சவுக்கு சங்கரை முடக்க பாக்குறாரு அப்படின்னா சவுக்கு சங்கர் பக்கம் நின்று I support Savukku Shankar, justice for Savukku Shankar, release Savukku Shankar அப்படின்னு சொல்லலாம். இல்ல சவுக்கு சங்கர் வந்து இந்த மேல் பாதியில போராடக்கூடிய மக்களுக்காக போராடி அந்த பூட்டை உடைக்கிறதுக்காக பாடுபட்டாருங்க, அதனால ஆதிக்க சமூகங்கள்லாம் சேர்ந்து அவருக்கு எதிராக வழக்கு வந்து அவரை தூக்கிட்டாங்க அப்படின்னா support Savukku Shankar, release Savukku Shankar, justice for Savukku சங்கர்னு hashtag போடலாம். மேல்மால சிப்காட்டுக்காக போராடிட்டு இருக்கான், என்னுடைய விவசாய நிலத்தை தரமான மக்கள் போராடுறான், அந்த மக்களின் பக்கம் சவுக்கு சங்கர் நின்றிருந்து அந்த மேல்மா மக்களுக்காக பேசியிருந்தா, அதனால சிப்காட் முதலாளி புகார் கொடுத்து சவுக்கு சங்கர் கைது பண்ண வச்சிருந்தா release Savukku Shankar, I support Savukku Shankar, justice for Savukku சங்கர்னு நிக்கலாம். இல்லைங்க, மதுரை விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்றதுனால அங்க இருக்கக்கூடிய விவசாய மக்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க, சில கிராமங்களே காணாம போக போகுது, அதனால அதுக்காக சவுக்கு சங்கர் வீடியோ பேசியிருந்தாரு, அதுல வந்து ப்ரெஷர் ஆகி காவல்துறை கைது பண்ணிடுச்சு அப்படின்னா சவுக்கு சங்கர் பக்கம் நிக்கலாம். 2 லட்சம் வாழைகள் வந்து கீழே விழுந்துருச்சு, அந்த விவசாயிகளுக்காக அவங்க உண்மையின் பக்கம் நின்னாரு, இதனால அரசு அவர் மேல வழக்கு போட்டுச்சு அப்படின்னா அவர் பக்கம் நிக்கலாம். 84 ஹெக்டேர் விவசாய நெல் அழிஞ்சு போச்சு, அந்த நெல் விவசாயிகளுக்கு பக்கம் சவுக்கு சங்கர் நின்னாரு அப்படின்னா சவுக்கு சங்கர் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பக்கம் நிக்கலாம். ஸ்டெர்லைட்ல 13 பேர் துள்ள தூக்கி கொண்டாங்க, அந்த அதிகாரிகள்லாம் போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க, அதனால அதை டேட்டா அப்புறம் எடுத்து யார் யார் தப்பு பண்ணாங்கிறத தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸ்டெர்லைட்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கேட்ட பேசினாரு அப்படின்னா சவுக்கு சங்கர் பக்கம் நிக்கலாம். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது எதுக்காக? மக்கள் போராட்டத்துக்காகவா? மக்கள் பிரச்சனையை பேசியதற்காகவா? இல்ல சமூக பிரச்சனையை பேசியதற்காகவா? இல்ல ஊழலை பேசியதற்காகவா? ஒண்ணுமே இல்லை. ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்னு ஒரு திரைப்படத்தை எடுக்கிறாங்க. அந்த திரைப்படம் குறித்து savukku shankar கடந்த ஜூன் மாதம் தன்னுடைய சவுக்கு வலையொலியில் பேசுறாரு. அதிமுகவை சேர்ந்த ஐடிபி நிர்வாகி பிரசாத் என்பவர் சென்னையில போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்படுறார். போதைப்பொருள் பயன்படுத்தியதாகவும் போதைப்பொருள் விற்றதாகவும் கைது செய்யப்படுறாரு. அதுக்கு முன்னாடியே ஒரு பார்ல எவனோ ஒருத்தன் சண்டை போட்டுக்கிறான். அந்த சண்டையில அடிப்பட்ட தரப்பு, அதாவது அடி கொடுத்த தரப்புல அவருடைய நண்பராக அஜய் வாண்டியார் என்கிற ஒருத்தர் இருக்காரு. அந்த அஜய் வாண்டியார் தன்னுடைய நண்பருக்கு ஆதரவாக அந்த பார் ஓனரை மிரட்டியதாகவும் காவலர்களை மிரட்டியதாகவும் சொல்லி அவர்கள் வழக்கு பதிவு செய்யப்படுது. அது பொய் வழக்குன்னு சொல்லி அஜய் வாண்டியாரை உடச்சிட்டு வெளியே வந்துட்டாரு. ஆனா அந்த அஜய் வாண்டியாரும் இந்த பிரசாத்தும் நண்பர்கள். இந்த அஜய் வாண்டியார், பிரசாத், அதிமுக ஐடி விங் சேர்ந்த ராசித்தி இவங்கெல்லாம் நண்பர்கள். இவங்க எல்லாமே போதைப் பொருள் வித்தாங்க. அஜய் வாண்டியாரு தன்னுடைய மனைவிக்கு படத்துல நடிக்க வைப்பதற்கு போதைப் பொருள் படத்தை பயன்படுத்தினாரு. போதைப் பொருள் விற்ற பணத்துல தான் இந்த ரெட் அண்ட் ஃபாலோ அப்படிங்கிற படமே தயாரிக்கப்பட்டுச்சுன்றாரு. இந்த படத்தை தயாரித்த ஆயிஷா ஷாதிக் அப்படிங்கிற அந்த பெண் தான் புகார்தாரர். அவங்க கஷ்டப்பட்டு இல்லை வந்து தன்னுடைய படத்துல ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அதற்கும் இந்த அதிமுகவோட IT wing பிரசாத்துக்கோ போதைப்பொருள் வியாபாரிகளுக்கோ எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா தனக்கு பிடிக்கலைங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக அதிமுக ஐடி விங்கை சார்ந்த ராஜ் சத்யன் சவுக்கு சங்கருக்கு எல்லா உதவிகளையும் பண்றாரு. ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு பேருக்கும் ஒத்து வராம போயிருது. உதவி செய்கிற, அதாவது காப்பாத்தினவனே பாம்பு கொத்தும்ல, என்னதான் பாம்பை வந்து நம்ம காப்பாத்தி மருந்து போட்டு தடை வச்சாலும் பாம்பு தன் வேலையை காட்டும். நாயை குளிப்பாட்டி நடுவட்டில் வச்சாலும் நாய் தன் புத்தியை காட்டும் என்பது போல சோறு போட்டவனே கடிக்கக்கூடிய குணம் கொண்ட சவுக்கு சங்கர் என்ன பண்றாருன்னா நன்றி உணர்ச்சிக்கிற துணியும் இல்லாம ராஜசத்தியனை கடிக்க ஆரம்பிக்கிறார். ராஜசத்தியனை எதுக்கணும்? ஏன் ரெண்டாவது முறை கைது செய்ய போது ராஜசத்தியன் வந்து அந்த அலுவலகத்தை காலி பண்ண சொல்லியிருக்காங்க அலுவலக உரிமையாளர். அப்புறம் ராஜசத்தியன் உதவி செய்யல. இதான் பேர ஒரு வெஞ்சன்ஸும் இல்லை. ராஜசத்தியன் சொல்லி தான் ஒரு அலுவலகத்தில் இருக்காரு. அந்த அலுவலகத்தை காலி பண்ண சொல்லும் போது உரிமையாளர் காலி பண்ண சொல்லிட்டாரு. அப்புறம் ராஜசத்தியன் சப்போர்ட் பண்ணலையா? சப்போர்ட் பண்ணலங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக எப்படா இதை கோர்க்கலாம்? பிரசாத் மாட்டிக்கிறாரு. பிரசாத்தை கட்சியில சேர்த்ததுனாலே ராஜசத்தியனும் அந்த போதைப் பொருளுக்கு உடந்த, அஜய் வாண்டியார் கட்சி சேர்த்ததுனால இவங்க எல்லாருமே உடந்த இந்த பணத்தை தான் இந்த படத்தை எடுக்கிறாங்க. இந்த படம் தெரியுதா? அதாவது ஒரு விழுக்காடு உண்மை. எது? பிரசாத் கைது செய்யப்பட்டது, அஜய் வாண்டியார் கைது, ரெண்டு வெவ்வேறு வழக்கு, சம்பந்தமில்லாத வழக்கு. ஆனா சைமன்டேனியஸா நடைபெறுது, ஒரே காலகட்டத்தில் நடைபெறுது. அதனால ஒரு கோர்வையை உருவாக்கி, ஒரு தியரியை உருவாக்கி, நம்ம வீட்டில் எண்ணெய் ரைடு வரும்போது கட்டுக்கட்டாக பணம், கட்சியை உடைக்கும் saattai, லண்டன்ல உளவுத்துறையோடு saattai பேசிக்கிட்டு இருந்தான்னு பேசின பயத்தின சவுக்கு. யாரோ ரெண்டு பேரு ஈழத்தமிழர்கள் போதைப் பொருள் வழக்கில் சிக்கிறாங்க. உடனே இயக்கத்தை சார்ந்தவர்கள், இந்த தமிழ் தேசிய இனத்திற்காக நாடு கட்ட போராடிய போராளிகள் போதை மருந்தில் கடத்தினாங்கன்னு பேசின பையன் இந்த பையன். அதனால என்ன பண்றான், ஒரு சின்ன இது தீப்பொறி கிடைச்சா அதை ஊதி பெருசாக்கி காட்டு தீயாக மாற்றக்கூடிய குணம் படைத்த இந்த சவுக்கு, இதுல அஜய் வாண்டியார் இவங்க எல்லாரும் சேர்ந்து போதைப் பொருள் வித்த பணத்தை வச்சுதான் இந்த படத்தை எடுக்கிறாங்கன்னு சொல்றான். அப்போ அந்த பெண் போயிட்டு இப்படி பேசாதீங்க, என்னுடைய குடும்பம் வந்து நல்ல பெரிய குடும்பம், இதனால என்னுடைய ரெப்புடேஷன் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சவுக்கு சங்கர்ட்ட ஒரு கோரிக்கை வச்சதாகவும் இந்த வீடியோவை நீக்க சொன்னதாகவும், வீடியோ நீக்கணும்னா எனக்கு 2 லட்ச ரூபா பணம் தருங்கன்னு சொல்லி அந்த பெண்ணை மிரட்டியதாகத்தான் புகார். இந்த புகார் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சென்னை ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் சவுக்கு சங்கரை சம்மன் கூட்டு அழைச்சிருக்காங்க. பொதுவாக ஒரு புகார் கொடுத்தா எந்த அடிப்படையில், எந்த சோர்ஸ் அடிப்படையில், எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த காணொலியை போட்டீங்க? ஏன்னா ஒரு பெண் தயாரிப்பாளரை உங்க வந்து போதைப் பொருள் விற்ற பணத்துல தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க போதைப் பொருளுக்கு உடனடியாக போயிடுறாங்க. அப்போ நாளைக்கு நார்கோட்டிக்ஸ் கூட அவங்களை விசாரிக்கும், அவங்க வாழ்க்கையே கேள்விக்குறியா மாறுது. ஒருத்தரை தவறே செய்யாத ஒருத்தரை தவறு செஞ்சாங்கன்னு சொல்வதன் மூலமாக இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு நார்கோட்டிக்ஸ் டீம் வந்து அவங்க வீட்டுக்கு விசாரிக்க வராங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அந்த பெண் என்ன நினைப்பாங்க? இதனால அந்த குடும்பத்துக்குள்ள குழப்பம் ஏற்படுது. அந்த பெண் ஏதாவது பண்ணிக்குது, நான் போதைப் பொருள் வித்த பணத்திலேயே அவ படம் எடுத்தா அவ போதைப் பொருள் வியாபாரியா அப்படின்னு அக்கம் பக்கத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த பெண்ணுடைய நற்பெயர் கெட்டு போகுது, அவருடைய உயிருக்கு கூட பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, மன உளைச்சல் ஏதோ பண்ணிக்குதுங்க. சவுக்கு சங்கர் பொறுப்பேற்படா. இந்த அடிப்படையில தான் புகார் தர்றாங்க. அந்த புகாருக்கு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில தொடர்ச்சியா சம்மன் கொடுத்து வரல அப்படிங்கிறதுக்காக காவல்துறை வராங்க. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? காவல்துறை வரும்பொழுது இதுக்கு தான் தெரிஞ்சிருச்சு, நீங்க ஒரு பேசும்போது நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும். அப்ப அந்த நீ இதுக்குன்னு தெரிஞ்சும் போது காவல்துறையை எதிர்கொண்டுக்கணும். எதிர்கொள்ளாம வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு கடப்பாறை கொண்டு உடைக்கிறாங்க, அடக்குமுறை ஒடுக்குமுறை. வீட்டுக்குள்ள பூட்டிட்டு உட்காந்தா அப்ப காவல்துறை என்ன பண்ணும்? கைது பண்ணு வந்துட்டாங்க, கைதாக வேண்டிதான். கைதாகி தான் பெரிய போராளியாச்சே, நான் வழக்கு எதுனாலும் எதிர்கொள்ளுவேன், எனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளாச்சே, எதிர்கொள்ள வேண்டியது. ஏன் பயம்? வீட்டை பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்கார வேண்டிய அவசியம் தேவை என்ன வந்துச்சு? தனக்கு யாரையாவது ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னு முடிவெடுத்துட்டா அவங்களை எந்த அளவுக்கு கார்னர் பண்ண முடியுமோ, அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் தொடர்ச்சியா சவுக்கு சங்கருக்கு ஆதரவா பேசினார். ஏன்னா இந்த ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு தொடர்ச்சியா என் மீது 13 வழக்கு போட்டாங்க, நாம் தமிழர் கட்சி மீது வழக்கு போட்டாங்க. அந்த அடிப்படையில் சவுக்கு சங்கர் அவர்கள் மீதும் வழக்கு, அதாவது இதுக்கெல்லாம் ஒரு பரபரப்பான கைதா, ஒரு பேசுறதுக்கெல்லாம் கைதா அப்படிங்கிற அடிப்படையில் சீமான் அவர்கள் வந்து 2 கைதுக்குமே ஆதரவு தெரிவிச்சாங்க. முதல் முறை கைது செய்யப்பட்டு வரும்போது வீட்டுக்கே வரவழைச்சு பிரஸ் மீட் கொடுத்தாரு. தம்பி சவுக்கு சங்கர் சேப்பாக்கத்தில் நின்னா தம்பிக்கு நான் ஆதரவு கொடுப்பேன், அந்த அளவுக்கு பேசினாரு.
ரெண்டாவது முறை கைது செய்யப்படும் போது ரெண்டாவது முறை கைதுக்கும் அண்ணன் சீமான் அறிக்கை விட்டார். குண்டர் சட்டம் போட்ட போதும் அண்ணன் சீமான் அறிக்கை விட்டார். முதல் முறை கைது என்பது நீதிமன்றங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய ஆர்டர்லி பெண்களை கொச்சைப்படுத்தினார், நீதிபதிகளோடு ஒப்பிட்டு பேசினார், நீதிபதியுடைய மனைவிகளையும் கேவலப்படுத்தி பேசினார். அதன் அடிப்படையில் நீதியரசர் GR Swaminathan தான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கண்டெம்ட் ஆஃப் the court போட்டு அவரை கைது பண்றாங்க. அதுவும் கடலூர் ஜெயிலில் செயல்படுத்தப்படுறார். கடலூர் சிறையில் இருக்கும்போது இவர் அது வரைக்கும் கிளர்க்கா பணி செஞ்ச இடத்துல பணி நீக்கம் செய்யப்படுறாங்க, டெர்மினேட் பண்ணப்படுறாரு. டெர்மினேட்டுக்கான லெட்டரை கொண்டு போய் சூப்பரண்ட் செந்தில்குமார் அவர்கள் கொடுக்கும்போது அந்த லெட்டரை கிழிச்சு போட்டுறாரு. அதுல கண்காணிப்பாளர் செந்தில்குமார் அவர்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் முட்டிக்குது. ஒரு எந்த சூப்பரண்டா இருந்தாலும் ஒரு லெட்டரை கொடுக்குறாங்க, இல்லை ஓட்டிட்டு போறாங்க. உண்மையிலே ஒரு ஜனநாயகவாதி என்ன பண்ணுவான், வாங்கி வைப்பான். சரிங்க நான் நீதிமன்றத்தில் பாத்துக்கிறேன், என்ன ஒட்டக்கூடாது. அவ்வளவு பெரிய சீன் பயிர் ஒன்றும் இல்லையே, அவ்வளவு பெரிய ஆள் ஒன்றும் இல்லையே, நான் ஒட்ட கிழிப்பேன், நான் இது பண்ணுவேன். இது உண்மையிலே உண்மையான போராளிகள் இல்லை, உண்மையிலே உண்மை வந்து நாட்டுக்காக போராடக்கூடியவங்க, அரசியல் தெரிந்தவர்கள், பக்குவப்பட்டவர்கள் இந்த வேலையை செய்ய மாட்டான். சல்லி பைய கழுசடை அவன் தான் செய்வான். இதை காவல்துறை வரும்போது உண்மையிலே வந்து இந்த ஸ்மக்லர்ஸு, கூலிப்படை தலைவர்கள் இவங்கெல்லாம் கைதாயிருவாங்க. வாங்க சார் போகலாம். சில்லற பயிர்கள்லாம் கைதாக மாட்டான். பிளேடை வாயில போட்டு துப்புவான் ஃபூ அப்படின்னு காவல்துறை மேலே. ஒருத்தர்லாம் காவல்துறை பிடிக்க போனால் அவனை பிடிக்க முடியாதான். ஏன்னா காவல்துறை பிடிக்க போனாலே டக்குன்னு வந்து லுங்கிக்குள்ள கையை விட்டுருவான். லுங்கிக்குள்ள கையை விட்டு சடக்குன்னு என்ன பண்ணுறது, மலம் போயிடுறது. மலம் போய் காவல்துறை மேலே தூக்கி எறிஞ்சிருது. யூரின் போய் காவல்துறை மேலே பிடிச்சி எரிஞ்சிருது. அநாகரிகமாக செயல்படுறது. அப்படி அநாகரிகமாக செயல்படுறது காவல்துறையப்பா அவன் சல்லி பையப்பா, அவனை போய் பிடிக்க முடியாது. என்ன பிடிக்க போனாலும் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு அநாகரிகமான வந்து எடுத்து எரிஞ்சு விட்டுருவாங்க. சாணி எடுத்து எரிஞ்சு விட்டுருவாங்க, மனித மலத்தை தூக்கி எரிஞ்சிருவாங்க, பிளேடை வச்சு துப்பி எரிஞ்சு விட்டுருவாங்க, காவல்துறை மேலே மேலே பெட்ரோலை ஊற்றிக்குவாங்க, சாக்கடை அள்ளி போய் பூசிக்குவாங்க. இது மாதிரி ஒரு கும்பல் இருக்கு. அது மாதிரியான ஒரு வகையரா தான் சவுக்கு சங்கர். அதை பிக் பாக்கெட் அடிக்கிறவன், இந்த மாதிரி திருடுறவன், இவனை காவல்துறை பிடிக்க போகும்போது அவன் தன்னை தப்பித்துக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவான். அதே மாதிரி இந்த சவுக்கு சங்கர் என்ன பண்றான்னா, இந்த காவல்துறை பிடிக்க வரும்போது தன்னை ஒரு பெரிய ஆளை காட்டிக் கொள்வதற்காக மீடியாவை பார்த்துட்டு கேமரான்னு ஒன்று இருந்துடக்கூடாது, எவனா ஒருத்தர் செல்போனை எடுத்துடக்கூடாது, உடனே பேச ஆரம்பிச்சிருவான். இது உதயநிதி ஸ்டாலினை நான் உண்மையாக கண்டிக்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் பேசினாலும் என்னை கைது பண்ணிட்டாங்க, ஸ்டாலினை பேசினாலும் கைது பண்ணிட்டாங்க. அது நீதிமன்றத்தில் சொல்லணும். அதை வந்து எழுத்துப்பூர்வமாக எழுதி வழக்கறிஞர் மூலமாக அபிடவிட்டை போட்டு சொல்லணும். நான் இது இப்படி பேசுனேன், எனக்கு இது இந்த சோர்ஸ் இருக்கு, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படிங்கிற படத்துல இவங்க போதைப் பொருளை வச்சு தான் படம் எடுத்தாங்க அப்படிங்கிற ஆதாரம் என்கிட்ட இருக்கு, அந்த ஆதாரத்தை அடிப்படையில் நான் பேசினேன், என்னுடைய சோர்ஸ் இது அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் சொல்லணும். அதை விட்டு பொய் வழக்கு, பொய் வழக்கு, பொய் வழக்குன்னா என்ன வழக்கு, பொய் வழக்கு எதனால் பொய் வழக்கு? தூய்மை பணியாளருக்காக பேசுனீங்களா, உள்ள போயிருக்கீங்களா?
இல்ல 4000 கோடி பேக்கேஜை பத்தி பேசி உள்ள போயிருக்கீங்களா? இல்ல நகராட்சி துறையின் ஊழலை பத்தி பேசி உள்ள போயிருக்கீங்களா? இல்ல காத்தாடி ஊழல், இல்ல கனிமவள கொள்ளை ஊழல், நிலக்கரி ஊழல், இல்ல மின்சாரத்துறை ஊழல், இல்ல டாஸ்மாக் ஊழல், அது மாதிரி ஏதாவது பேசி உள்ள போயிருக்கீங்களா? இல்லையே. 3 முறையும் நீதிமன்றம் அவமதிப்பு ஒரு முறை, ரெண்டாவது முறை காவல்துறையில் பணி செய்யக்கூடிய பெண் காவலர்களை இழிவுபடுத்தியதாக வழக்கு. தமிழ்நாடு முழுக்க வரக்கூடிய எஸ்ஐ, பெண் காவலர்கள் எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக கேவலப்படுத்துறாரு. அவங்க எல்லாம் தமிழ்நாடு முழுக்க புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் அடிப்படையில் கைது செய்யப்படுறாரு. இப்பொழுது மீண்டும் ஒரு பெண்ணை பற்றி போதைப் பொருள் விற்றதாக குற்றம் சாட்டி அந்த பெண்ணை பணம் கட்டு மிரட்டியதாக சொல்லி அவங்க கொடுத்த புகார் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் கைது செய்யும் போதே சவுக்கு சங்கரை இன்னொரு வழக்கிலும் காவல்துறை கைது செய்திருக்கிறது. அதுக்கு சவுக்கு சங்கர் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து வீடியோ போட்டிருக்காப்ல, ஒரு 4-5 வீடியோ போட்டார் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து. அதுல சொல்றாப்ல, பெரிய ஒரு தொழிலதிபரை மிரட்டியதாக இன்னொரு வழக்குலையும் என் மேல இது பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, என் கூட இருக்கக்கூடிய ஒரு தம்பி மேல, தம்பிக்கு வந்து ஜிபேல நேற்று சாயந்தரம் வந்து 94,000 ரூபாய் பணம் வருது. பணத்தை அவங்களே போட்டு விட்டுட்டு இப்போ நான் வந்து அவங்கள மிரட்டின மாதிரி என் ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. இது அப்பட்டமான பொய் வழக்குன்றாங்க. இந்த பெரிய பெரிய ரவுடிகளாக இருப்பாங்க, ஆனால் எதுலையுமே சிக்க மாட்டாங்க. அதாவது அவங்க 5-6 கொலை கேஸ் இருக்கும், பெரிய வந்து கட்ட பஞ்சாயத்து கேஸ் இருக்கும். ஆனால் காவல்துறை என்ன பண்ணும், வம்படியாக கைது பண்ணுறதுக்காக இந்த பழக்கடையில் கத்தியை காட்டி மிரட்டி பிரபல தாதா 5000 ரூபாய் பணம் கேட்டார், அந்த வழக்கில் கைது பண்ணி அதில் கைது பண்ணி குண்டாசு போட்டுருவாங்க. ஏன்னா கத்தியை காட்டி மிரட்டினா கொலை முயற்சி வந்துருது. கொலை முயற்சி, பணம் பறித்தல் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு 4-5 செக்ஷனை போட்டு தூக்கி உள்ள வச்சிருவாங்க. ஆனால் அந்த வழக்கு ஒரு சம்பந்தம் இருக்காது. அது மாதிரி இந்த மாதிரி எனக்கு வந்து 95,000 ரூபாய் போட்டு விட்டு என்னை கைது பண்ணிட்டான்றாங்க. சரி, 95,000 வந்துச்சு இல்லை, இப்போ என் அக்கௌண்ட்டுக்கு 95,000 திடீர்னு ஒருத்தன் போடுறான், யாரு பண்ணி எனக்கு எதுக்கு போட்டிருக்க, நீ யார் முதல்ல அப்படின்னு கேட்டிருக்கணும். அப்படி வந்தால் உடனே திருப்பி அனுப்பியிருக்கணும். இல்லை ஏங்க ஒருத்தன் வந்து எனக்கு 95 ரூபா போட்டு என்னை இது பண்ணுறான்னு சொல்லி ஆன்லைன்ல சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். இல்லை காவல்துறை 100க்கு ஃபோன் பண்ணி எங்க சம்மந்தம் இல்லாமல் என் அக்கௌண்ட் 95 ரூபா போடுறான், ஒரு ஏதோ ஹேக் பண்ண போறான் போல இருக்கு. நல்லவனா இருந்தேன் நியாயவனா இருந்தா அந்த பையனை வச்சே கம்ப்ளைண்ட் இருக்கணும். 95,000 ரூபா 94,000 ரூபாய் கிடைச்சிருச்சு, சூப்பர்ரா, இதை வச்சு ஒரு 3 நாளைக்கு நல்ல ஜமாயா வாழலாம் அப்படின்னு நினைச்சா காவல்துறை வராம என்ன செய்யும்? யாரு பணம் போட்டாலும் சரி, எவனோ ஒருத்தன் போடுறான், பணம் வந்தா போதும் அப்படின்னு நினைச்சா போலீஸ் வீட்டுக்கு வரத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் போலீஸ் வந்து அந்த பிரிவிலையும் ஒரு வழக்கு, கிட்டத்தட்ட 27 வழக்குகளை இதுவரைக்கும் காவல்துறை போட்டு வச்சிருக்காங்க. 27 என்ன மண்ணின் விடுதலைக்காக போராடிய வழக்கா, இல்லை வந்து எஸ்ஐஆர் எதிர்த்து பேசியதுக்காக வழக்கா, இல்லை இந்த சஞ்சார் சாதி அப்படின்னு ஒரு ஆப் ஒன்று இருக்கால அதுக்காக பேசியதுக்கு வழக்கா, இல்லை ஆர்எஸ்எஸ் குறித்து பேசி, பிஜேபி குறித்து பேசி, இல்லை ஏடிஎம்கே குறித்து பேசி, திமுக குறித்து பேசி அப்படி வழக்கா? தனி மனிதர்களை குறித்து அவதூறாக பேசியதுக்காக வழக்கு.
தனித்தனி முதலாளிகள் குறித்து பேசியதாக இருக்கு. சினிமா ப்ரொடியூசர்ஸு, நடிகர், எவனும் சிக்கிடக்கூடாது. எல்லாத்துலேயும் ஏதாவது ஒன்று பார்க்கறதுக்காக. ஏன்னா இந்த ப்ராஜெக்டோட வேல்யூ அளவு அது 50 கோடி. 50 கோடி நீங்கள் இங்கே 5 லட்சத்தை கொடுத்து ஏமாற்ற பார்க்குறீங்களா? அதெல்லாம் 5 லட்சம் வாங்க மாட்டேன், எனக்கு 20% கொடுங்க ப்ராஜெக்டில். எந்த ப்ராஜெக்ட் இருந்தாலும் 20% இவருக்கு கொடுக்கணும். ஒரு அரசாங்கத்தை தனியாக நடத்தி கொண்டிருப்பதாக நினப்பு. எல்லாத்த பற்றி ஏதாவது ஒரு சோர்ஸை எடுத்து ஊதி பெருசாக்கி நீங்கள் 100 கோடி ரூபா அவனுக்கு அவன் சிக்கியிருக்கான் அப்படின்னா இவர் வந்து 20% 20 கோடி எனக்கு கொடு, அப்படின்னா தான் நான் வந்து இதை பற்றி பேசாமல் இருப்பேன், இதை பற்றி வீடியோ டெலிட் பண்ணுவேன், இல்லை வீடியோ போடாமல் இருப்பேன், போட்ட வீடியோ போட்டதான் இனிமேல் போட இருப்பேன். இப்படி மிரட்டி மிரட்டி பணம் சம்பாதித்தால், மிரட்டி மிரட்டி வீடியோ போட்டால் காவல்துறை வருமா வராதா?
எங்க எம்ப்ளாயி நிதிஷுக்கு நேற்று ஜிபேல 94,000 ரூபாய் பணம் வந்துச்சு. யார் வந்துச்சு என்னன்றதை விசாரிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள நானும் மிரட்டி 94,000 எம்ப்ளாயி மூலமா வாங்கினேன்ட்டு ஒருத்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி பண்ணியிருக்காங்க. அனானிமஸா இது போல ஜிபேல அனுப்பி பண்ண முடியுன்றத அது மூலமா தான்
அரெஸ்ட் ஆயாச்சு. அரெஸ்ட் ஆயாச்சு.
ஜஸ்டிஸ் ஃபார் savukku shankar என்பது நியாயமா? ஜஸ்டிஸ் ஃபார் ஏர்போர்ட் மூர்த்தி என்பது நியாயமா? நீ சவுக்கு சங்கருக்காக பேசக்கூடிய சில பேர் கூட அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு பேசல. உண்மையிலே எந்த தப்பும் செய்யாம திமுகவையும் திராவிடத்தையும் ஈவேராவையும் எதிர்த்து பேசிய தவிர எந்த தப்பும் செய்யல. அவர் விசிகாவோட தலைவர் திருமாவளவன் பேசினாரு, ரெண்டு பேருக்குள்ள வாய் தகராறு ஏற்படுது, அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு. அந்த இடத்துல இவர் கத்தியை காட்டி மிரட்டியதாக சொல்லி ஒரு வழக்கை போட்டு குண்டாஸ் போட்டாங்க. கிட்டத்தட்ட 5 மாசம் ஆக போகுது. அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள் தத்தளிச்சு கொண்டிருக்காங்க. அவர் இல்லாம, பிசிக்கலா அவர் இல்லாம, பினான்சியலா அவங்க பார்த்துக்குவாங்க, பிசிக்கலா யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய குடும்பமா இருந்தாலும் சரி, அவங்க அப்பா வேணும்ல. அவரு உண்மையிலே பேசக்கூடியவர், நாட்டில் கூடிய எல்லா விஷயத்தையும் கருத்தியலா பேசக்கூடியவர், ஒரு சமூக பற்று கொண்டவர், ஒரு சமூக பின்னணி கொண்டவர், அந்த சமூகத்துக்கு உண்மையா இருக்கும்னு நினைக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் கைது செய்யப்பட்டு சிறையில் படிக்கிறது, அதுக்கு யாரும் பேசல. அதை விட்டுட்டு இந்த சோக்க அதிமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பாளரை பத்தி கண்ணா பின்னான்னு பேசுறான். அவர் போதைப் பொருள் வியாபாரின்னு பேசுறான். அதிமுகவுடைய IT wing secretary Rajsathyan போதைப் பொருள் வியாபாரி, அவர் போதைப் பொருள் விற்கிறவர், போதைப் பொருள் வியாபாரி தொடர்பு இருக்கு, அவருக்கு வந்து திமுக பல பேரோட லிங்க் இருக்கு, திமுக கொடுத்த எடப்பாடி பழனிசாமி கொடுத்த தகவலை திமுக கடத்துறவரே அவர் தான். எடப்பாடி பழனிசாமியோட பயண திட்டங்களை திமுக கடத்துற ஒரு அதிமுகவோட முக்கிய பொறுப்பாளர் திமுக வேலை செய்யறான்னு சொல்லி அப்பட்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனா அதிமுக சில பேர் சவுக்கு சங்கருக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. இது எந்த மாதிரி நிலைப்பாடு? ஒரு பொய் சொல்றான். அதாவது உண்மையா ஒருத்தன் பேசி ஜெயிலுக்கு போறான்னா அவன் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, அவன் திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் அரசு இருந்தாலும் பிஜேபி இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவனுக்கு சப்போர்ட்டா நிக்கலாம். அப்படி உண்மையை பேசி ஜெயிலுக்கு போனா, உண்மையை பேசி காவல்துறை கைது பண்ணிச்சு அப்படின்னா அது பக்கம் நிக்கலாம். இப்ப மேல்மா விவசாயிகள் போராடி குண்டு சத்துக்கு போனாங்க, அவங்க பக்கம் நம்ம நிக்கிறோம். அருள் கைது செய்யப்படுற அவங்க பக்கம் நம்ம நிக்கணும். இங்க ஜவஹர் அலி அதிமுகவை சேர்ந்த கிளைச்சரா இருந்தாலும் அவர் கல்குவாரிக்காக நின்னாரு, அவரு கொலை செய்யப்பட்டார். அந்த கொலையின் பக்கம் இருக்கக்கூடிய அநீதி எதிர்த்து நம்ம போராடிட்டு இருக்கு. ஜாகிர் ஹுசேன் திருநெல்வேலியில வந்து ஒரு வக்புவார் இடத்தை மீட்பதற்காக போராடி கொலை செய்யப்பட்டார். அவருக்கு நியாயம் கிடைக்குன்னு பேசுவது எழுதுவது சரி. ஆனா பணத்திற்காக கூலிக்காக கண்டதையும் பேசி வெஞ்சன்ஸோடு, தனி மனித வெஞ்சன்ஸோடு, ஒரு வன்மத்தோடு, அண்ணன் சீமானை பிடிக்கலையா, சீமானை யார் திட்டுவா, சரி இவர் திட்டுவாரு, கூட்டு வச்சு 10 பேட்டி, ஏதாவது ஒரு உண்மை இருக்கா? உண்மையே கிடையாது. அதுல ரசிக்கிறது, இப்படி சிரிச்சு சிரிச்சு அடுத்தவனை வெறுப்பேத்தனா அது எங்க போய் நிற்கும்? இப்படிதான் போய் நிற்கும்.
பொய் வழக்கில் என்னை கைது செய்திருக்கிறார்கள். நீதிமன்றங்களின் மீது.
சரி, காவல்துறை கைது பண்ணிச்சு, சவுக்கு சங்கர் அடங்கிடுவாரா, திருந்திடுவாரா? இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த அருந்ததி படத்துல பொதுவாக செத்தவங்க பேயா போவாங்க. ஆனா பேய் செத்து அது திருப்பி அது பேய், அதாவது மனுஷன் செத்தா ஆத்மாவா, அந்த ஆத்மா செத்தா வந்து பிரேதாத்மாவா. அது மாதிரி பேயா இருக்கிறவன் செத்து திருப்பி வருவான். அது மாதிரி சவுக்கு சங்கர் முத முறை கைது செய்யப்பட்ட போது திருப்பி ஜெயிலுக்கு போய் பேயா வந்தாப்புல. இப்போ பேயா திருப்பி ஜெயிலுக்கு போயிருக்கு. திரும்ப வெளியே வந்து அது ஆத்மா செத்து பரமாத்மாவா பிரேதாத்மா வர்றது மாதிரி அது பிரேதாத்மா வந்து திருப்பியும் பொய்யா பேசும், ஊர்ல இருக்கிற எல்லா வன்மத்தையும் கொட்டிக்கும், தன்னுடைய வாயை வைத்து பிழைக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத்திற்கும் சவுக்கு சங்கருக்கு எந்த வித்தியாசம் கிடையாது. அவர் பல கட்சி மாறி வாயை வாடகை விட்டு பிழைக்கிறாப்புல, இவர் பல கட்சிகளுக்கு ஆதரவு அளித்து வாயை வாடகை விடுவார். இவருக்கு அவர் கட்சியில சேர்ந்து வாயை வாடகை விடுவாரு, இவர் கட்சியில சேராம வாயை வாடகை விடுவாரு. இவர் யூடியூப் சேனல் பூரா ஏறி ஏறி பேசுவார், இவர் தனக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு பேசுவார். ரெண்டுக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது. இதுவும் வாய் வாடகை வியாபாரி, இந்த சவுக்கு சங்கரும் வாய் வாடகை வியாபாரி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.